Welcome to Arasampattu village life. வாங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜாதி மல்லி பூ பூத்திருந்தது. பூ பறித்தேன் செடியிலேருந்து. நிறையா பூ இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன், ஏதோ கொஞ்சமாக இருந்தது. அந்த கொஞ்சமாக வச்சியும் எப்படி பூ கட்டலான்னு சொல்கிறேன் வாங்க. ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. எண்ணி சொல்லணுன்னா ஒரு நூறு பூ கூட இருக்காது. அந்த நூறு பூவை வச்சு இந்த மாதிரி கட்டினுங்க. எப்பயும் போல் கட்டணும். ஆனால் கட்டுறது நான் வீடியோ எடுக்கலை, சாரி. இன்னொரு வாட்டி நான் எடுத்தால் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட்டினிங்கன்னா நல்லா அழகாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நடுவில் ஒரு ரோஸ் வச்சு நம்ம வச்சுட்டு போனோம்னா அழகாக சூப்பராகவே இருக்கும். கொஞ்சமாக இருந்தாலும் பொது இதே ஒ நான் ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டியிருந்தேன். நீங்கள் ஒன்று ஒன்றா வச்சு கட்டியிருந்தீங்கனாலும் இன்னும் அதிகமாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காலிஃப்ளவர் சில்லி மழைக்கு இதமாக சாப்பிட்லாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, உப்பு, குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் இது பண்ணுங்களேன். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கல, சூப்பராகவே வந்தது. இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் போட்டிங்கன்னா நல்லா பூ நல்லா அழகாக வெந்து. அதே மாதிரி காலிஃப்ளவரை வந்து சுடு தண்ணியில் போட்டு இதில் மஞ்சத்தூள்லாம் போட்டு இது பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி செஞ்சோம்னா கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட் வரல. கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு இது பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்க, சூப்பராகவே இருந்தது. டேஸ்ட் நல்லா இருந்தது. கடையில் வாங்கிலாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அது போல் நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியில் வேக தண்ணி நல்லா கொதிக்க வச்சு காலிஃப்ளவர் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டெல்லாம் செஞ்சோம்னா அது டேஸ்ட்டு வேறு மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஆனால் இந்த இது பாருங்களேன், கொஞ்சம் கூட எண்ணெய் பிடிக்கல. காலிஃப்ளவர்னால் எவ்வளோ எண்ணெய் இருக்கும். அடுத்தது பாகக்காய் புளிக்குழம்பு செய்யலாம் வாங்க. பாகக்காவை பொடி பொடியாக அரிஞ்சு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு. வெங்காயம் பாகக்காய் ரெண்டுன்னா வெங்காயம் ஒரு பத்து பாஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டு எண்ணெய், கடுகு, வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, நல்லா கண்ணாடி பத அளவுக்கு. அது கூடயே ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளியை புளிப்புக்கு தேவையான ஒன்றோ ரெண்டோ, நான் பெரிய தக்காளி எடுத்தனால ஒரு தக்காளியை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். அரைச்சதை வந்து தக் வெங்காயம் நல்லா வதங்கினது பிறகு நல்லா கண்ணாடி பத அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி போட்டோம்னா நல்லா டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தக்காளி போட்ட பிறகு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள்.
நல்லா போட்டுட்டு நல்லா சுருள சுருள வதக்கிட்டு அதே மாதிரி பாவக்காய் எண்ணெயில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. தட்டில் வச்சுருந்த இதில் எண்ணெய் இருந்தது இல்லையா, அதனால் பாக பாகக்காய் தண்ணி அதில் ஊற்றி சாரி பாகக்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் வந்து புளி தண்ணி ஊற்றி இதில் போட்டிருக்கேன். அதில் இருக்க எண்ணெய் இதுலேயே வந்துடும் இல்லையா, எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் போகும் இல்லையா. இதில் எண்ணெய் அதிகமாக சேர்த்துனா தானே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காகவே அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக வெல்லம் வெல்லம் சேர்த்துனா தானே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியான பிறகு இட்லி பொடி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இட்லி பொடியும் நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நல்லா இன்னும் ரெண்டு கெட்டியாகும். இது த வெறும் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, ஊறுகாய் பதில் இதை தொட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வந்த பிறகு கடைசியாக ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆஃப் பண்ணி ரெண்டு நிமிஷம் கொதிக்குது பாருங்களேன். ஆஃப் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் சாதம் சுடு சாதத்துக்கு பாகக்காய் புளிக்குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அமிர்த மாட்டம் இருக்கும், சூப்பராகவே இருக்கும். நல்லா கலந்துட்டு ஒரு ட்ராப் எண்ணெய் வேணும்னாலும் மறுபடியும் ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுக்கலாம். கடலை எண்ணெய் தான் நான் போட்டு செஞ்சேன். நான் நல்லெண்ணெய் போட்டு செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும். சுட சுட இருந்தனால சரியாக நான் பிசையலை, இல்லைன்னா சூப்பராக நல்லா இருந்திருக்கும், கலர்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஒரு வாரம் வச்சு இருந்து சாப்பிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். Thank you.